ஆட்டுரமா
அட்டுரமா மாட்டுரமா
தாழ்வுரமா
அழகான
ஆட்டுரத்தை கீழ்பரத்தி
அத்திரத்தை கீழ்பரத்தி
மாட்டுரத்தை மேல் பரத்தி
அட்டுரத்தை மேல் பரத்தி
செங்கல் கொடியை இடித்து வைத்து
கையினாதிகளை எடுத்து வைத்து
சிறப்பாக முளை பரத்திடுங்கள்.
சிறப்பு உலகே பரத்திருங்கோ.
கண்ணக்கலவனையில்
கண்ணனத்தை கருமையோ
வைத்து முளை பரத்திடுங்கள்.
வைத்து முளை பரத்திருங்கோ.
கோலக்கலவனையில்
தலைமறையோ
கொண்ட முளை பரத்திடுங்கள்.
முளை பரத்திருங்கோ.
இந்த முளை வைப்பவர்க்கு
முளையை வைத்தவர்க்கு
ஈஸ்வரியால் வரம் கொடுப்பாள்.
ஈஸ்வரியால் வரம் கொடுப்பாள்.
உச்ச முளை வைப்பவர்க்கு
உச்சி மலை வைத்தவர்க்கு
பார்வதியால் வரம் கொடுப்பாள்.
பார்வதியால் வரம் கொடுப்பாள்.
பலடி அவள் முளை தொழித்தாள்
பழனியவள் முளை பரத்த
மைந்தனை பெற்றெடுப்பாள்.
ஐந்தனை பெற்றெடுப்பாள்.
இருளி அவள் முளை தொழித்தாள்
அவள் முளை பரத்த
இந்திரனை பெற்றெடுப்பாள்.
இந்திரனை பெற்றெடுப்பாள்.
இந்த முளை வைப்பவர்க்கு
இந்த முளையை வைத்தவர்க்கு
ஈஸ்வரியால் வரம் கொடுப்பாள்.
ஈஸ்வரியால் வரம் கொடுப்பாள்.
ஒன்றாம் நாள் ஒட்டு முளை பூவழகாய் தோணும்.
கோபலகோடு
அது அச்சரங்கோல் காணுவார்.
அச்சரம் காணும்.
உலகளந்தாள் அம்மன் வந்து இருந்து தண்ணி கேட்பாள்.
இருந்தாலே அம்மனோ இருந்து கண்ணில் கழிப்பாள்.
இரண்டாம் நாள் விற்று முளை பூவழகாய் தோணும்.
கோவலமாயிருக்கும்
அச்சரம் போல் காணார்.
அச்சரம் போல் காக்கும்.
நட்டாத்தி அம்மன் வந்து நல் தண்ணி குடிப்பாள்.
நல்ல செய்தி சொல்வாள்.
மூன்றாம் நாள் முற்று முளை பூவழகாய் தோணும்.
அதே கோபுலகமோனோ
அது அச்சரம் போல் காணும்.
பச்சரம் போல் காணும்.
முத்தனாகி அம்மை வந்து இருந்து தண்ணி குடிப்பாள்.
அச்சரங்கு அம்மனவோ இருந்து தண்ணீர் கொடுப்பார்.
நான்காம் நாள் நாற்று முளை போகாய் தோணும்.
நான்காவது நாற்று முளை பூவை போலை கொடுக்கும்.
அது அச்சரம் போல் காணும்.
அச்சரம் போல் காணும்.
இளங்காத்தாள் அம்மன் வந்து இருந்து தண்ணீர்
இருந்து கண்டு அம்மகனோ வருவாய்.
ஐந்தாம் நாள் அழகு முளை போவழகாய் தோணும்.
ஐந்தாம் நாள் மூப்பழகோ அழகு மயில் இருக்கும்.
அச்சரம் போல் காணும்.
அது அச்சரம் ஒரு காலம்.
எங்கள் முத்தாரம் வந்து இருந்து தண்ணீர் தெளிப்பார்.
அது எங்கள் முத்தார் அம்மனோ இருந்து தண்ணீரை தொலைப்பார்.
ஏ ஆறாம் நாள் அழகு முளை போவ இதோடு
அது கோபுரத்தில் இருக்கும்.
ஏ அச்சரம் போல் காணும்.
அது அச்சரம் போல் காணும்.
பெரிய நாயகி அம்மை வந்து அள்ளி தண்ணீர் தெளிப்பார்.
அதை அள்ளி தண்ணீரை தொலைப்பார்.
ஏழாம் நாளிலே கட்டும் முளை போவழகாய் தோணும்.
அது கோபுரமாய் தோன்றும்.
அது அச்சரம் போல் காணும்.
அது அச்சரம் போல் காணும்.
எங்கள் முத்தார் அம்மை வந்து இருந்து தண்ணீர் தெளிப்பார்.
எங்கள் முத்தார் அம்மனோ இருந்து தண்ணீரை தொலைப்பார்.
கடலிலே நானும் நல்ல போடுங்கள் பெண்டுகளே,
அப்படி போடுக பெண்டுகளே,
உறங்கும் மாணி குலவை.
போடுங்க மாமணி குலவை. குலவுடுங்க. அம்மனுக்கு பிடிச்சது இந்த மணி குலவை ஒண்ணுதான். நம்ம எவ்வளவு வரி போட்டாலும் அம்மன் ஏத்துக்கல மாட்டா. அம்மனுக்கு பிடிச்சது இந்த மணி குலவை தான். அடிக்கடி வசூல் ஒரு நாள் அடிக்காது, அடிக்கடி. ஆ.
அவங்க தான் சொல்றாங்க. அவங்க தான் பாட்டு படிக்கிற போதும். அவங்க போதும் சொல்லல. இந்த.